அத்தியாயம் 504 தெய்வீக அரியணைகள், மிக உயர்ந்த தெய்வீக கருவிகள், பாகம் 1. மனிதர்களுக்கும் அரக்கர்களுக்கும் இடையேயான வெறுப்பு சரிசெய்ய முடியாத அளவு ஆழமானது. இதற்கு முக்கிய காரணம் அவர்களின் கலாச்சாரம், பழக்கவழக்கங்கள், அறிவு ஆகியவற்றில் உள்ள பெரும் வேறுபாடுகள். மனிதர்கள் ஒருபோதும் தங்கள் சொந்த இனத்தின் பிணங்களை உணவாக பயன்படுத்த மாட்டார்கள். அதை முக்கிய உணவு ஆதாரமாக்குவது இன்னும் சிந்திக்கவே முடியாது. ஆனால் உணவு ஆதாரங்கள் பற்றாக்குறையாக இருக்கும்போது அரக்கர்கள் தாக்குதல் நடத்துவதற்கு முக்கிய காரணம் எதிரிகளை அழிப்பது மட்டுமல்ல, தங்கள் பக்கத்திற்கு உணவு தயாரிப்பதும்தான். இந்த போரில் மனிதர்களின் வெற்றி என்பது அரக்கர்களின் படைகளுக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பை மட்டுமல்ல, அவர்களின் உணவு விநியோகத்தை துண்டிப்பதையும் சார்ந்தது. ஆனால் இதனால் அடுத்த அரக்கர் தாக்குதல் விரைவில் நடக்கும் என்பது உறுதி. வெற்றிகரமான போர் எவ்வளவு முக்கியமானது என்பது விவாதத்திற்கு அப்பாற்பட்டது. எப்போதும் அரக்கர்களால் அடக்கப்பட்டிருந்த மனிதர்கள் ஒரு வருடமும் 6 மாதங்களாக டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசில் மட்டுமே பற்றிக் கொண்டிருந்தனர். ஒரு வெற்றிகரமான போர் வருகையால் ஒவ்வொரு தாக்கும் நைட்டும் உற்சாகத்தாலும் புகழ்ச்சியாலும் நிரம்பி தங்கள் ஆற்றலை மீட்டெடுத்தனர். உற்சாகமுள்ள வீரன் எப்போதும் ஆற்றல் இல்லாத வீரனை விட வலிமையானவன். இந்த வெற்றிகரமான போரில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவன் லாங் ஹாவ்சென். அவன் திரும்பியவுடன் நைட் டெம்பிளால் அழைக்கப்பட்டான். யாங் ஹாவ்ஹான் மற்றும் லாங் டியானிங் முன்னால் நிமிர்ந்து நின்ற லாங் ஹாவ்சென் அமைதியான முகபாவனையுடன் இருந்தான். இப்போது அவன் தன் கவசத்தை அணியவில்லை. ஹான் யூவும் அவனருகில் இருந்தான். ஆனால் அமைதியாக இருந்த லாங் ஹாவ்செனை போலல்லாமல் ஹான் யூ மிகவும் பதற்றமாகத் தோன்றினான். ஏனெனில் இரு தெய்வீக நைட்களின் முகங்கள் மகிழ்ச்சியாக இல்லை. லாங் ஹாவ்சென், உன் நிலையை புரிந்து கொண்டிருக்கிறாயா என்று லாங் டியானிங் கனமான குரலில் கேட்டான். உடனே லாங் ஹாவ்சென் பதிலளித்தான், நான் நைட் டெம்பிளின் கோல்ட் எசன்ஸ் அடித்தள நைட்களில் ஒருவன், தாக்கும் நைட் என்ற பதவியில் இருக்கிறேன். லாங் டியானிங், வேறு என்ன? சிறிது ஆச்சரியத்திற்கு பின் லாங் ஹாவ்சென் பதிலளித்தான், நானும் 64வது கமாண்டர் தர அரக்க வேட்டை படையின் தலைவன். உன் அரக்க வேட்டை படையை பற்றி பேசாதே. உன் இப்போதைய நிலையில் உன் படையை மீண்டும் உருவாக்க அனுமதிப்பதற்கு நாங்கள் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும்? நமது 3 ஒப்பந்தங்களை மறந்துவிட்டாயா? இந்த முறை யாங் ஹாவ்ஹானும் முற்றிலும் கோபமடைந்திருந்தார். லாங் ஹாவ்சென் குழப்பமான பார்வையுடன் இந்த இரு தெய்வீக நைட்களை பார்த்தான். யாங் தாத்தா, நான் என்ன தவறு செய்தேன் என்று தெரியவில்லை. யாங் ஹாவ்ஹான் கோபத்தில் வெடித்தார், இன்னும் தெரியவில்லையா? நீ இப்போது தாக்கும் நைட் மட்டுமல்ல, டெம்பிள் அலையன்ஸின் ஒரு வீரனும் கூட. நீ உன் துணையை தேடி நேரடியாக போரில் குதிக்க வேண்டும் என்று நான் உன்னை அனுப்பினேனா?
போர்க்களத்தில் நீ தன்னை மறைத்து அமைதியாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்பினேன். ஆனால் நீ வந்தவுடன் எல்லா அரக்கர்களுக்கும் உன்னை தெரியப்படுத்திவிட்டாய். இப்போது எல்லா அரக்கர்களாலும் உன்னை அடையாளம் காணப்பட்டு எல்லா பக்கங்களிலிருந்தும் தாக்கப்படாமல் இருப்பதற்கு எப்படி உத்தரவாதம் அளிப்பாய்? உபகரணங்களை மாற்றலாம், ஆனால் உன் திறமைகளை என்ன செய்வாய்? மேலும் உன் தெய்வீக கருவி தர கவசம் நாங்கள் கொடுத்தது இல்லை. அது உன் தனிப்பட்ட திறமையின் ஒரு பகுதி. இவ்வளவு அரக்கர்கள் முன்னிலையில் அதை பயன்படுத்துவது உன் அடையாளத்தை வெளிப்படுத்துவது இல்லையா? நான் மிகவும் பயந்த பாதையை ஏன் தேர்ந்தெடுத்தாய்? லாங் ஹாப்சனின் பதிலை எதிர்பார்க்காமல் லாங் டியானிங் தொடர்ந்து திட்டினான். ஒரு வீரனாக உன் கடமை உத்தரவுகளை பின்பற்றுவது. போரில் பங்கேற்க விரும்பினாலும் திரும்பியவுடன் என்னிடம் அறிக்கை செய்து என் கட்டளையின் கீழ் போரில் இணைய வேண்டும். ஆனால் நீ என்ன செய்தாய்? உன்னை ஆபத்தில் ஆழ்த்தி நேரடியாக போரில் குதித்து உன் வலிமையை வெளிப்படுத்திவிட்டாய். இந்த தெய்வீக கருவியின் பொருள் என்ன தெரியுமா? இது அவர்களுக்கு அதிக அழுத்தத்தை கொடுக்கிறது. அழுத்தம் அதிகமாக இருக்கும்போது எதிர்த்தாக்குதலும் அதிகமாக இருக்கும். வேறு யாராவது தெய்வீக கருவி தர ஆயுதத்தை இப்படி எளிதாக போர்க்களத்தில் காட்டியதை கேள்விப்பட்டிருக்கிறாயா? எல்லோரும் தங்கள் தெய்வீக கருவியை மறைத்து உயிருக்கு ஆபத்தான நேரத்தில் மட்டுமே பயன்படுத்தி எதிரிக்கு ஒரு மரண அடி கொடுக்க முயற்சிப்பார்கள். லாங் ஹாப்சன் பதிலளித்தான், டெம்பிள் தலைவர்களே, மன்னிக்கவும். நீங்கள் இப்படி தவறாக புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கவில்லை. என் விளக்கத்தை கேட்க முடியுமா? லாங் டியானிங் இன்னும் திட்ட விரும்புவது போல் தோன்றினான். ஆனால் யாங் ஹாவ்ஹான் அவனை தடுத்து அவனுக்கு ஒரு சைகை செய்தார். சரி, பேசு. உனக்கு விளக்கம் கொடுக்க ஒரு வாய்ப்பு தருகிறேன். ஆனால் உன் விளக்கம் எங்களை திருப்திப்படுத்தவில்லை என்றால் நீ மீண்டும் தனிமைப்படுத்தப்படுவாய். புனித போரில் மீண்டும் இணைய அனுமதிக்கப்பட மாட்டாய். லாங் ஹாப்சனின் முகம் வெகுவாக மாறியது. இது அவனை பதற்றமடையச் செய்தது. போரில் இணைய அனுமதிக்கப்படாவிட்டால் அவனது அரக்க வேட்டை படையின் மீள் இணைவு எவ்வளவு தொலைவாக இருக்கும்? டெம்பிள் தலைவர்களே, இப்படித்தான் நடந்தது. உண்மையில் நடந்தவை பெரும்பாலும் தற்செயலாக நடந்தவை. அவை என் அடையாளத்தை அரக்கர்களுக்கு தெரியப்படுத்தியிருக்க வாய்ப்பில்லை. நான் பயன்படுத்திய அந்த கவசத்தை அரக்கர்கள் இதற்கு முன் பார்த்ததில்லை. பாம்பு அரக்க கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை வெட்டிய பிறகு க்ளூம் சதுப்பு நிலத்தில் ஒரு குகையில் அதை கண்டுபிடித்தோம். இன்றுதான் முதல் முறையாக அதை போர்க்களத்தில் காட்டினேன். அது தெய்வீக கருவி இல்லை, எனக்கு தெரிந்தவரை அது ஒரு எபிக் தர கவசம் மட்டுமே. தாத்தா, நீங்கள் இந்த கவசத்தை முன்பு பார்த்திருக்கிறீர்கள். உங்கள் சோதனையின்போது நான் பயன்படுத்தியது இதுதான். யாங் ஹாவ்ஹானும் லாங் டியானிங்கும் இதை கேட்டவுடன் அவர்களின் பதற்றம் சற்று தணிந்தது. அரக்கர்கள் இந்த கவசத்தை முன்பு பார்க்கவில்லை என்பது நிலைமையை மிகவும் மேம்படுத்தியது. லாங் ஹாப்சனின் அடையாளம் கண்டறியப்படாவிட்டால் மற்றவை அவர்களுக்கு பெரிய பிரச்சினையாக இல்லை.
லாங் ஹாப்சென் தொடர்ந்தான், இப்படித்தான். உடனே சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையுடன் குகையில் நடந்த உரையாடல் மற்றும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தை பெற்ற முழு நிகழ்வுகளையும் எதையும் மறைக்காமல் விவரித்தான். லாங் ஹாப்சன் ஸ்டார்லைட் தெய்வீக மிருகங்கள் மற்றும் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை பற்றி விளக்கியபோது இந்த இரு தெய்வீக நைட்களும் ஆச்சரியத்துடன் முகம் மாறினர். இப்படி ஒரு கதையை முதல் முறையாக கேட்டார்கள். லாங் ஹாப்சன் கொண்டு வந்த தகவல்கள் உண்மையிலேயே ஆச்சரியமளித்தன. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் சூழ்நிலைகளை பற்றி பேசும்போது லாங் ஹாப்சன் இயல்பாகவே டவர் ஆஃப் எட்டர்னிட்டியையும் குறிப்பிட்டான். இது நெக்ரோமான்சர்களை தொடர்புபடுத்துவதால் இது மிகவும் உணர்ச்சிகரமான தலைப்பு. அவன் இதை ரகசியமாக வைத்திருக்க விரும்பினான். ஆனால் ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலெக்ஸின் கடந்த காலத்தை பற்றி கேள்விப்பட்ட பிறகு அவன் மீண்டும் டவர் ஆஃப் எட்டர்னிட்டிக்கு திரும்பவில்லை. இதை அவன் தவிர்ப்பதாக கருதலாம். இந்த மனித பாவியிடமிருந்து மேற்கொண்டு எந்த திறமைகளையும் பெற விரும்பவில்லை. ஸ்லம்பரிங் கலாமிட்டி எலக்ஸ் மனித இனத்திற்கு ஏற்பட்ட மாபெரும் பேரழிவை ஏற்படுத்தினான். மற்றொரு ஒளியின் வாரிசாக எலக்ஸ் செய்தவற்றைப் பற்றி லாங் ஹாப்சென் மிகுந்த வருத்தம் அடைந்தான். இந்த பேரழிவு இல்லாவிட்டால் 6000 ஆண்டுகளாக இருண்ட யுகத்தில் மனித இனம் இவ்வளவு பலவீனமான நிலையில் இருந்திருக்குமா? இரட்டை மேற்கோள்குறி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. சூரியன் மற்றும் நிலவு பாதுகாப்பு, உரிமையாளரின் இதயத்திலிருந்து வலிமை பெறுதல். ஒளியால் வழிநடத்தப்பட்டு கடவுள்களால் ஆசீர்வதிக்கப்பட்டு புதிய விடியலை கொண்டு வருதல் தெய்வீக நத்தை கவசமாக செயல்படும். இவை சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை என்னிடம் கூறிய கடைசி வார்த்தைகள். அந்த ஏழு நிற ஒளியை சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் எப்படி உருவாக்கியது என்று எனக்கு புரியவில்லை. அந்த ஒளி என்னை உயர்த்துவது போல் மட்டுமே உணர்ந்தேன். பின்னர் அந்த பேய் கமாண்டர்கள் அதற்குள் இறந்துவிட்டனர். யாங் ஹாவ்ஹானும் லாங் டியானிங்கும் ஒருவரையொருவர் பார்த்து உரத்த குரலில் கூறினர், எவ்வளவு திறமை மிக்கவனாக இருக்கிறாய். இளைஞனே, நீ உண்மையிலேயே அபரிமிதமான திறமை உடையவன். ஒளியின் வாரிசின் பிறப்பு உண்மையிலேயே பரலோகத்தின் பரிசு, அரக்கர்களால் நாம் நசுக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்ற நம்பிக்கையில். எனவே உன்னை நீயே பொக்கிஷமாக பாதுகாக்க வேண்டும். அரக்கர்களை விரட்டி பூமியின் மகிமையை மீட்டெடுக்க நம்மை வழிநடத்த உன்னை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நீ சொல்வதை பார்த்தால் முந்தைய நிகழ்வு தற்செயலாக நடந்தது. ஆனால் நீ உன் முன்முயற்சியால் போரில் இணைந்தது ஒரு தவறு. இதை ஒப்புக்கொள்கிறாயா? லாங் ஹாப்சன் விரைவாக தலையசைத்தான். நான் என் தவறை ஒப்புக்கொள்கிறேன். தாத்தாக்களே, தயவுசெய்து என்னை போர்க்களத்தை விட்டு விலக்கிவிடாதீர்கள். ஒரு வருடமும் 6 மாதங்களாக நான் இதில் பங்கேற்கவில்லை. எங்கள் நைட் டெம்பிளுக்கு உபயோகமாக இருக்க விரும்புகிறேன். உங்களின் எதிர்கால பணிகளுக்கு முழுமையாக கீழ்ப்படிவேன். யாங் தாத்தாவின் 3 விதிகளை பின்பற்றி அவர்களால் கண்டறியப்படாமல் இருக்க முயற்சிப்பேன்.
அவன் இவ்வளவு பதற்றமடைவதை பார்த்து யாங் ஹாவ்ஹான் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. சரி சரி. பின்னர் உனக்கு மற்றொரு வாய்ப்பு தருகிறேன். நீ இப்போது சொன்னவற்றை மறந்துவிடாதே. மீண்டும் இப்படி முன்கூட்டியே ஆபத்துகளை எடுத்தால் உன் யாங் தாத்தாவை குறை சொல்லாதே, உன்னை மீண்டும் தனிமைப்படுத்துவேன். ஆமாம், நான் கீழ்ப்படிவேன். லாங் ஹாவ்சென் உடனே தன் வலது கையால் மார்பில் அடித்து ஒரு நிலையான நைட் வணக்கத்தை செய்தான். யாங் ஹாவ்ஹானுக்கு இருந்தால் அவர் உண்மையிலேயே லாங் ஹாவ்செனை மறைத்து ஒன்பதாவது படியை அடையும் வரை போர்களில் இணைய விடாமல் இருக்க விரும்புவார். ஆனால் இது லாங் ஹாவ்சென்னின் வளர்ச்சிக்கு உதவாது என்பதையும் அவர் அறிவார். ஒளியின் வாரிசுக்கு தொடர்ச்சியான அனுபவங்கள் தேவை, கிரீன்ஹவுஸில் வளர்க்கப்படுவது அல்ல. பாதுகாப்பான சூழலில் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பயிற்சி செய்யப்பட்டால் ஒருவேளை அவனது பயிற்சி அதிகரிக்கலாம், ஆனால் அவனது ஒட்டுமொத்த வலிமை நிச்சயமாக குறைவாக இருக்கும். ஒன்பதாவது படியை அடைந்த பிறகு எதிரிகள் மட்டுமே வலுவடையும், பயிற்சியால் வலுவடைய வாய்ப்புகள் இருக்காது. எனவே அவர் அவனை தடுக்கவில்லை. லாங் டியான்யிங் அடுத்து பேசினான். ஹாவ்சென், இந்த கவசம் ஒரு தெய்வீக கருவி என்பதை உறுதியாகச் சொல்ல முடியும். அப்போது இறப்பு அரக்க கடவுளின் பிரத்தியேகமான பிளட் கிரட்ஜ் திறன் அதை தூண்டியது. இந்த ஒளியின் வலிமை எப்பிக் தர உபகரணத்தால் அடைய முடியாதது. மேலும் ஒரு முறை பயன்பாட்டிற்கு 50,000 யூனிட் ஆன்மீக ஆற்றலை பயன்படுத்தக்கூடிய எந்த உபகரணமும் அந்த தரத்தில் இல்லை. அப்போது உனக்கு இருந்த உணர்வுகளைப் பற்றி இன்னும் துல்லியமாகச் சொல். இந்த தெய்வீக கருவியின் வலிமையை வெளிக்கொணர ஒரு வழியை கண்டறிய உதவுவேன். நீ இதை பொருத்தமாக பயன்படுத்த முடிந்தால் உன்னை பாதுகாக்க மற்றொரு கைப்பற்று இருக்கும். லாங் ஹாவ்சென் தலையசைத்தான். அப்போது எனக்கு இருந்த உணர்வுகள் விசித்திரமாக இருந்தன. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசத்தால் ஒரு சிறப்பு வலிமை வெளியிடப்பட்டது போல் இருந்தது. அப்போது என் உடலும் ஹான் யூவின் உடலும் சிறிது நேரம் உறைந்து போனது. எதிரிகளும் அப்படியே இருந்தனர். ஏழு நிற ஒளியின் பரப்பில் நேரம் நிறுத்தப்பட்டது போல் தோன்றியது. பின்னர் எதிரிகளுக்கு எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டது என்று பார்த்தபோது என் ஆன்மீக ஆற்றல் ஆன்மீக உயர்நிலைக்கு நுழைந்திருப்பதை உணர்ந்தேன். அந்த ஏழு நிற ஒளியில் ஏதோ ஒரு குறை இருப்பது போல் மங்கலாக உணர்ந்தேன். அது மிகவும் செறிவாக இருந்தது. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையின் மென்மையான தன்மை இல்லை என்று தோன்றியது. இது எப்படி நடந்தது என்று எனக்கு தெரியவில்லை. சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தையும் இந்த கவசம் இப்படி ஒரு நிகழ்வை உருவாக்கும் என்று என்னிடம் சொல்லவில்லை. அது சொன்னபடி சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கவசம் தாக்குதல் செய்ய முடியாது, முற்றிலும் பாதுகாப்பு மட்டுமே.